விளங்குகின்ற தெய்வானை வந்த இந்த வழியாக வந்து
ஆமாம்.
வரிசையில கரெக்டா நீங்க ஓரம்.
வரும் பொழுது ஓர் அற்புதமான சோலையும் கொண்டு வந்து விட்டது.
சரிங்க. அடாடாடா, அருமை அருமை.
அந்த சோலையை பார்த்தால் ஒன்றுக்குமே நிகராகாது போல் தெரிகின்றது.
ஆமாம். அடாடாடாடா,
அந்த சோலையிலே வரக்கூடிய வாசம் ஒரு பக்கம் சவ்வாது வாசம், ஒரு பக்கம் சாம்பிராணி வாசம், ஒரு பக்கம் புனுகு வாசம், ஒரு பக்கம் ஊதுபத்தி வாசம்,
அடாடாடா. ஆமாம் ஆமாம். அடாடாடா, அடிக்கும் அடிக்கும்.
யாவும் யாவும் பிலாவும் படர்ந்திருப்பதை நான் என்னென்றுதான் சொல்வேன்.
அடாடாடா, சொல்லுங்க சொல்லுங்க.
அது மட்டுமல்ல, ஆயிரக்கணக்கான புஷ்பங்கள் படர்ந்திருக்கின்றது.
ஆமாம், இருக்கு இருக்குது இருக்குது. சோலையும் இருக்குதான் செய்யும் சாமி.
அந்த புஷ்பத்தினுடைய பெயரையே சொல்ல முடியாது போல் தெரிகிறது.
ஆமாம். சிம்பிளா வந்துருங்க, நேரம் ஆயிடுச்சு.
ஆஹா
ஆமாம்.
சொல்லி வாருங்கள் சாமி.
ஆஹா, நான் என்று சொல்வேன் இந்த அழகுள்ள பூங்காவனமது நழகை.
ஆஹா,
ஆஹா, நான் என்று சொல்வேன்.
ஆக நான் என்னென்று சொல்வேன் இந்த அழகுள்ளவும் நான் தாவனமது பெருமை.
ஆஹா,
ஆக நான் என்னென்று சொல்வேன்.
அம்மா பாரிஜாதம் பரந்த செந்தாமரையுடன் ஒன்றை கள்ளியும் வழியும் கழித்த பச்சை கூந்த நந்தா வட்டமோடு படரும் ஜாதி மல்லி வாடா மல்லி வளர்ந்த மல்லி குங்கும மல்லி குணமுள்ள ரோஜா கள்ளியும் களியும் கழித்த பச்சை தெளிந்த ரோஜா சீருள்ள முல்லை சிதறி மலரி சேர்ந்திருப்பதை.
போதும் போதும்.
ஆக நான் என்னென்று சொல்வேன் இந்த அழகுள்ள நந்தாவனமது பெருமை.
ஆஹா
ஆக நான் என்னென்று சொல்வேன்.
ஆஹா, அந்த வழியாக நான் வரும்பொழுது
சரி
அடாடாடா.
அற்புதமான சோலை.
ஆ, அப்படியா?
அந்த சோலையை கண்டால் என்னுடைய மனமே உருகின்றது அல்லவா?
நீங்க ஏதோ வேலையை தான் வந்துக்கிறீங்க ஐயா.
அந்த சோலையை கண்டால் மயிலனங்கள் குயிலனங்கள் கூட வெற்றி தலைவனும் போல் தெரிகின்றது அல்லவா?
ஆமாம்மா, தெரியும் தெரியும்.
அடாடாடாடாடா, பேருப்பட்ட சோலையில்
சொல்லுங்கள். ஆ, ஆமாம்.
சரி
ம்,
இந்த சோலையே இவ்வளவு அழகாக இருக்கும் பொழுது இந்த சோலையிலே வாழக்கூடிய பிண்டம் எவ்வளவு அழகாக இருக்கும் என்று நான் உத்தேசம் செய்.
ஆமாம். எப்படி இருக்கும்? இருக்கும் இருக்கும். ஆமாம். அப்படிங்களா?
ஆனால் நாராயணா, யாரையும் காணுமே, நான் என்ன செய்வேன்?
அடாடா, ஒருத்தர் இருக்க மாட்டாங்க உங்களை தவிர.
ஐயா
சம்போ சங்கர நாராயணா, யாரையும் காணுமே.
நாராயண்.
ஐயா, எல்லாரும் இருக்கிறார்கள்.
ஓ ஓஹோ, வாங்க வாங்க.
நீங்கள் யார், எங்கிருந்து வாரீர்கள் ஐயா?
அப்படியா?
ஆமாம்.
திரிலோக சஞ்சாரி நாரத முனிவர்.
அப்படியா?
அப்படியா?
ஆமாம்.
ஆ, ஆமாம்.
நாரதர் முனிவரா?
அப்படியே என்னங்க ஐயா?
ஆனால் இருங்கள், கொஞ்சம் பொறுங்க, ஆளுங்கள் தருவார்.
ம்,
நாரதர் இங்கு வர வேண்டிய காரணம் என்ன சாமி?
கண்மணியாகிய பெண்மணிகளே,
சாமி
அடாடா,
உன் முன்னோர்கள் செய்த தவப்பலத்துக்கு தான் நான் இவ்விடத்துக்கு வந்தேன்.
அப்படியா?
இல்லை என்றால் வரவே மாட்டேன்.
சரி, இருந்தாலும் என்னுடைய கண்மணி வள்ளிநாயகி தினப்புறத்திலே இருக்கிறாள்.
ஆஹா,
அவரிடம் வந்து சொல்லி வருகிறேன், சற்று பொறுங்கள்.
கண்மணி சொல்லி வாருங்கள்.
சொல்லுங்க.
ஆ, ஆஹா,
அம்மா வள்ளிநாயகி, நம்முடைய கானகத்திலே ஒரு நாரத முனிவர் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
சரி சார்.
ஆமாம்
ஆனால் அவரை நாம் போய் தரிசிக்க வேண்டும் அல்லவா?
ஆமாம்.
ஆமாம்,
ஆனால் கானகத்தில் எதற்காக வந்தார் என்று தெரியவில்லை.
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 ஆனால் அவர் தரிசிக்க வேண்டும்.
நீங்கள் கேட்டுக்கலாம்.
ஆமாம்.
வாரும் நாரதா முனியே மகிழ்ந்தே நண்பாய், வாரும் நாரதா முனியே.
சுவாமி நமஸ்காரம் செய்கிறோம்.
ஆஹா,
நமஸ்காரம் செய்கிறோம் சாமி.
கண்மணி மங்களம் உண்டாகட்டும்.
சரிங்கள்.
இப்பொழுது நல்ல காரியத்தை நான் உத்தேசம் செய்து வந்திருக்கின்றேன்.
ஆ அடாடாடா.
அப்படியாம் சாமி?
ஆ
ஆமாம்,
சரி,
என்னங்க சாமி இப்படி உத்தேசம்?
சொல்லுங்க.
அதை சற்று சொல்லிவார்கள் சாமி.
ஆ
சொன்னால் கோபம் என்று யோசிக்கின்றேன்.
கோபம் வராது, ஆனால் நீங்கள் வந்த காரியத்தை சொல்லி வந்தால் நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம்
என்னது வராது சாமி.
கண்மணியாகிய பெண்மணிகளே,
சுவாமி.
அடாடாடா
அந்த கழுகுமாமலையிலே வாழும் சாரத ரூபகந்த சாமியை நீ திருமணம் செய்து கொண்டால்
சரி
அடாடாடா.
மிகவும் மேன்மையாக இருக்கலாம் என்று நான் உத்தேசம் செய்தேன் அம்மா.
சரிங்கள்.
சுவாமி, என்னுடைய பெற்றோர்கள் இருக்கிறார்கள்.
ஆஹா,
ஆமாம்
தாய் தந்தை இருக்கும்போது, என்னுடைய அண்ணமார்கள் இருக்கும்போது தாங்களுக்கு ஏது சாமி இவ்வளவு சிரமம்?
ஆமாம்.
நாங்க 3 கோடி கும்பு வச்சோம்.
சரி
3 கோடி 30 நாள் மேலேயே மொட்டு மேல படுத்துட்டு இருக்குது. அப்புறம் ஓடி ஓடி வப்பு வப்புன்னு கொத்துது.
சரி.
கொத்துது.
ஏன் கொத்துது?
காரணமெல்லாம் கொத்துமா?
அதாவது பிள்ளைதான் வயதில் மூத்தால் பிதாவின் சொல்லை கேளான், தங்களால் நிலைமை கட்டால் அப்படி தயங்குவான் என்ன?
ஆமாம் ஆமாம். காரணம் வாங்க சாமி.
மகனுமானால் மெல்லியே உண்மை அந்த
ஆ
சீதனார் மகன் செங்கைவேல் முருகனுக்கே ஏ
ஆஹா ஆ
திருமணம் செய்து வைக்க வேண்டும் மாதே. ஏ
சடமுடி தரித்து எங்கும் திருநீரு பூசி. சுவாமி நாரதா முனிவரே, சடமுடி தரித்தும் எங்கும் திருநீரு பூசி
அடாடாடா.
ஓஹோ,
ஆ
தவ வேடம் பூண்டவர் போல் இங்கு வந்து கடுகடுத்து வார்த்தை பேசி கபடா உன் காரியம் செல்லாதிங்கு.
ஆ ஆ
ஆ
சுவாமி, நீங்கள் எத்தனை உதாரணம் சொன்னாலும் உங்களுடைய சாதகம் இங்கு செல்லாது.
ஆஹா, சரி, அப்படியா?
சீக்கிரமாக இந்த வனத்தை விட்டு சென்று விடுங்கள் என்றது நல்லது என்று சொல்லுகிறேன்.
நடக்காது சாமி. ஆமாம்
சென்று வருகிறேன்.
சரி
சொல்லுங்கள்.
ஆனால் அந்த கழுகாசல பூபதிக்கு
ஆமாம்
சரி
ஆமாம்.
உன்னை திருமணம் செய்து வையாவிட்டால்
சரி.
அடடடா.
என் பெயர் நாரதர் அல்ல.
அப்படியா?
ஏனுங்க சாமி இப்படி
நான் அணிந்திருப்பது முப்படி நூறும் அல்ல.
சரி,
சாமி?
என் சிரசிலே உள்ளது கிண்ணாரமும் அல்ல.
ஆமாம்.
அப்படியா?
என் சிரசிலே உள்ளது அஞ்சு தலை நாகம் அல்ல. இது சத்தியம்.
கோவப்படாதீங்க சாமி, கோவப்படாதீங்க சாமி.
அதை பார்க்கலாம் சாமி.
கண்மணி,
சரி
ஆமாம்.
அவரை திருமணம் செய்தாலும் சரி,
சரி
சரி சரி.
அவரை செய்யாவிட்டாலும் சரி, அவருடைய மகிமை செல்லுகிறேன்.
சரி,
சொல்லுங்கள் சாமி,
சற்று சொல்லி வாருங்கள்.
சற்று கவனித்து கேளும்.
சொல்லுங்கள். ம் ம்.
அதற்கு முன்பாக உன்னுடைய ரூபலாவண்யத்தை ஓர் சித்திரப்படமாக நான் எழுதி அந்த கழுகாசலபதிக்கு நான் காட்ட வேண்டும்.
ஆ ஆமாம். ஆ காட்டுங்க சாமி பார்ப்போம்.
ஆஹா, அவருடைய மகிமை சொல்லட்டுமா?
சொல்லுங்கள்.
சொல்லி வாருங்கள்.
தகந்தைய தன்னே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
அன்னே நானே நானே நானா அன்னே நானே நானே நன்னே நானா அன்னே நானே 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 நன்னே நானா அன்னே நானா.
ஆ ஆ ஆ தாந்தைய பழனி பட்டணக்கரை வீதி அது ஒரு பார்ப்பதில்லை எங்கும் ஜோதி.
ஏ ஏ
அந்த பாங்கான பெரிய நாயகி அம்மானிட கோவிலாதை போலே எங்கும் காணே.
அப்படியே வாந்தையார் அன்னே நன்னே நானே நன்னே நானா அன்னே நானே நானே நன்னே நானா அன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா அன்னே நானா.
ஆந்தைய வாரந்தோறு ஐயனை கொண்டாடி அங்கே வண்டிகள் வாரிதொரு கோடி அங்கே வந்தவுடன் நீராடிய செம்பாலாடி வேலன் என்று போவார், மலைக்கு போவார்.
அப்படியே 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 வாந்தையார் அன்னே நன்னே நானே நன்னே நானா அன்னே நானே நானே நன்னே நானா அன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா அன்னே நானா.
தாந்தைய பழனி பட்டணக்கரை வீதி அது ஒரு பார்ப்பதில்லை எங்கும் ஜெக ஜோதி. அந்த பாங்கான பெரிய நாயகி அம்மானிட கோவிலாரை போலே எங்கும் காணே.
அன்னையார் அன்னே நன்னே நானே நன்னே நானா அன்னே நானே நானே நன்னே நானா அன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா அன்னே நானா.
தாந்தைய சண்முகனால் இதனிலே இறங்கி அங்கே தானே வரும் ஜாகிகளும் மூழ்கி அந்த தந்திரமாய் கவாடியை உன்னித்தமாய் தானே எடுத்து போவார், மலைக்கு போவார்.
டேய் அப்படியே அப்படியே வாந்தையார் அன்னே நன்னே நானே நன்னே நானா அன்னே நானே நானே நன்னே நானா அன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா அன்னே நானா.
தாந்தைய கும்போ மோனிக்கு தமிழோதி அந்த குஞ்சாரிக்கு தோழனாக வாய்ந்து இப்ப கூறும்பாடி ஆர்கள் மீது திரும்பாடி செய்து வந்த வேலந்தி சத்தியசீலந்தி.
அப்படியே வாந்தையார் அன்னே நன்னே நானே நன்னே நானா அன்னே நானே நானே நன்னே நானா அன்னே நானே நானே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானா.
ஆந்தைத சண்முகன் நதியினை இறங்கி அங்குதான வரும் வனவரும் முழுங்கி தந்திரமாய் கபடியை உன்னிதமாய் தான் எடுத்து போவோம், மலைக்கு போவோம்.
நன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானா நன்னானே நன்னே நானா நன்னே நானா நன்னானே நன்னே நானா நன்னானே நன்னே நானா நன்னே நானா.
அடே ஆந்தைத வானூரின் நிற்கிதொரு கம்பம், அந்த வண்ணாரி மேல் இருக்கும் கலசம், இந்த வன்மையுள்ள தெய்வம் என்று சொல்லி சொல்லி கும்பிடுவோம் மாதே பெண்ணே தேனே.
தன்னே நானே நானே நன்னே நாம் தன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நாம் தன்னே நாம்.
ஏய் ஆந்தைத சுருளி மாலை மீதில் மேவும் சீரா உன்னை தோத்தாரிக்கும் சுப்பிரமணிய வேலா பசந்தோகை மயில் மீதில் அறிவாகுடனே வந்து காக்கும் ஐயா முருகையா.
நானே நன்னே நாம் தன்னே நானே நானே நன்னே நாம் தன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நாம் தன்னே நாம்.
அடே ஆந்தைதம் மூன்றாம் படைகடந்து நின்றுமே அந்த மொட்டையாண்டி கரோகரா என்றுமே இந்த மூர்த்தி வந்ததென்றால் அணி சக்தி வேணும் என்று கேட்பார், அவரை கேட்பார்.
தன்னே நானே நன்னே நாம் தன்னே நானே நானே நன்னே நாம் தன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நாம் தன்னே நாம்.
ஆந்தைதம் ஐந்தாம் படைகடந்து நின்றுமே அந்த அதிமானுக்கு அரோகரா என்றுமே இந்த அதிசிவன் மூர்த்தி அவன் நிற்பவரன் தந்திருவார் ஐயனே முருகையனே.
தன்னே நானே நானே நன்னே நாம் தன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நாம் தன்னே நாம்.
அப்படியே வார்த்தையால் பார்க்க வேணும் பார்க்க வேணும் என்று அந்த பழனிமலை ஒரு கோடி சென்று அந்த பாராட்டி முகத்தை பார்த்து பார்த்து கும்பிடுவார் கோடி ஐயா கோடி. அப்படியே
தன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நாம் தன்னே நாம்.
ராம்தையார் வண்டிகளும் வருகுதரு கோடி அது வண்ணால தங்காவாடிகள் பாரு அங்கு வான வரும் தேவரெல்லாம் வந்து வந்து நின்றிடுவார் பழனி ஐயன் பழனி.
தன்னே நன்னே
அப்படியே.
தன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா
ராமையா சுற்றாளித்தும் ஐயா ஊரி கூலம்மா, அதன் சுத்தளவும் 10,000 மூலம்மா, அதை சுத்தி வந்து குளிப்பவர்க்கு நித்தம் அருள் தந்திடுவார் ஐயா முருகையா.
வாந்தையா தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா தன்னே நானா.
அப்படியே ராந்தைதார் மூன்றாம் படி கடந்து நின்று அந்த மொட்டையடி கரோகரண்டு அந்த மூவுலகந்தவனையா பாரானந்தவனையா குருவே ஐயன் குருவே.
தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா தன்னே நானா.
பழனி பட்டண கடை வீதி, அங்கு பார்ப்பதற்கு அவ்வளவு ஜோறு, அங்கு வாங்கானவர் என்னாகி அம்மனோட கோயில் அது போல எங்கும் காண்பேன்.
தன்னே நானே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா தன்னே நானா.
ராந்தைதான் வானுருகி நிற்கிறாரு கம்பம், அந்த கம்பத்துக்கும் முன்னால் ஒரு கோபுரம், அந்த கோபுரத்தும் மேலே எழுதங்க கலசம் அதை போல எங்கும் காண்பேன்.
தன்னே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா தன்னே நானா.
அப்படியே ராந்தைதான் அழகில் சிறந்த சுப்பிரமணியன் அவர் ஆனந்தம் கொண்ட மொட்டையாண்டி அவரை கல்யாணம் செய்து கொண்டார் என்ன குத்தம் தந்து வள்ளி புறத்தி.
சே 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 தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா தன்னே நானா.
அப்படியே
தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.
ஆகியதோ நன்றி நன்றி நன்றி. கலை.